Chanakya மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. paddington in peru படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு தேர்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஒரு பே அந்த பியர் வந்து எஸ்கேப் ஆகி எப்படி ஜங்கல்லேருந்து வெளியே வந்துடும் லண்டனுக்கு. அங்கே ஒரு ஃபேமிலி வந்து தத்தெடுக்கிறாங்க. அதை கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஹிஜா ஹிடன் அஜெண்டாவோட இருக்கக்கூடியது. அது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் வந்து பண்ணாத ஒரு க்ரைமுக்கு வந்து ஜெயிலில் போடப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆகி நான் வந்து இன்னசென்ட்னு ப்ரூவ் பண்ணி வராங்கன்றது தான் வந்து செகண்ட் பார்ட். இப்போ third part directed by Dougal Wilson, cinematography Erik Wilson, music Dario Marianelli. இது வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து ஹியூ பானவில், அதுக்கப்புறம் வந்து அன்டோனியோ ஆலிவியா, அப்புறம் இவரோட பேடிங்டனோட வாய்ஸ் கொடுத்துருக்கிறவர் வந்து பென். சரி, இந்த படம் வந்து என்ன? இது வந்து அவங்க ஆண்ட் பியர், அதாவது அவங்க கூட அந்த ஐடென்டிஃபை பண்ண ஆண்ட் பியர் வந்து காணாமல் போயிடுறாங்க. அந்த ஆண்ட் அந்த ஆண்ட் பியர் வந்து எப்படி தேடி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு ட்ராவல் வரக்கூடதா நிறைய ரிவர்ஸ், ஏன்ஷியண்ட்டான ரூயின்ஸ், இந்த மாதிரி ட்ராவல் ஆகக்கூடிய கதை. கடைசியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா வந்து நம்ம எங்கே இந்த பியர் வந்து இது எங்கேருந்து தொலையுது, ஒரு ஆரஞ்சுக்காக போய் அது என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கடைசியில் அவங்க கூட்டத்துக்கிட்ட போய் சேர்ற மாதிரி சேர்றாங்களா இல்லையா, திரும்ப வந்து இந்த அடாப்ட் பண்ண ஃபேமிலிக்கிட்டே வராங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு எமோஷ்னலான ஒரு ஒரு ஃபன் அட்வென்ச்சரஸ் ரைடு தான் வந்து paddington in peru. சரி, ஓகே, இந்த படம் வந்து எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப அழகாக வந்து ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்கக்கூடிய விஎஃப்எக்ஸ் அண்ட் விஷுவல்ஸ். அதாவது நம்ம வந்து அந்த முடியை வந்து இப்படி தண்ணியில் விழுந்து இருந்தோன்னு முடி ஒரு மாதிரி குச்சி குச்சியாக நிற்கிறது, அது இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணோன்னா இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டி, அந்த ஃபைன் அட்டென்ஷன் டு டீட்டெயில், இதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எடுத்த உடனே விஎஃப்எக்ஸ் வந்து நம்ம சொல்லி ஆகணும், ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஒரே ஒரு பியர் ரெண்டே ரெண்டுனா பண்ணலாம், ஒரு கூட்டம்லாம் காமிக்கிற மாதிரி சீக்வன்ஸ்லாம் வருது. அதெல்லாம் ரொம்ப அழகாக பிலீவபிளாக நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. ஸோ விஎஃப்எக்ஸ் கண்டிப்பாக எடுத்த உடனே டிக் வாங்கும். அண்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், அந்த அந்த பியரோட எமோஷன்ஸாக இருக்கட்டும், மற்ற கூட இருக்கிற அந்த சப்போர்ட் காஸ்ட்டு, போட்டில் வரவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப பிலீவபிளாக நடிச்சிருக்காங்க. ஸோ ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கும். அண்ட் விஷுவல்ஸ், நிறைய சீனரிஸ், நிறைய ட்ராவல், நிறைய ஏன்ஷியன்ட் லொக்கேஷன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க. அது எல்லாமே வந்து டிக் வாங்குற மாதிரி இருக்குது. And finally direction and screenplay வந்து எங்கே என்கேஜ் பண்ணி அழகாக கொண்டு போகணுமோ அங்கே அழகாக அழகாக என்கேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன படம் தான், ஒன்றரை மணி நேரம் இருக்கும்னு வச்சுக்கலாமே. ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக என்கேஜ் பண்ணி ஒரு ஃபேமிலி, ஒரு சில்ட்ரன் எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக வந்து எடுத்ததுனால so direction and screenplay and டயலாக்ஸும் வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் தான் இருக்கான்னா ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு படம் கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக சீன்ஸ் வச்சு இன்னும் கொஞ்சம் பெரிய படமாக பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறதா. மற்றபடி ஜாலியாக ஒரு படம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளம் இந்த படம் நீங்கள் வந்து பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.